வெள்ள நிவாரண நிதிக்கு பணம் ஒதுக்கலை. மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய அரசு தர வேண்டிய ஷேரை தரல. அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி நிலுவையில் இருக்கிற தொகையும் சரியாக தர்றது கிடையாது, இழுத்தடிச்சு தான் தர்றது. இப்போ வந்து அடுத்த இப்போ புதுசாக ஒன்று வந்து கிளம்பியிருக்கு ஒரு புயல். என்னென்னா, இந்த ஆசிரியர்களுக்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி நிதி அப்படின்ட்டு. அதுக்கு ஹிந்தியில் என்னென்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, சமக்ர சிக்ஷா அபியானா அதுக்கு பேர் வந்து. அது ஏற்கனவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து இப்போ தான் நமக்கு தெரியுது. இப்போ ஆசிரியர்கள்லாம் எங்களுக்கு வந்து அந்த நிதியை தராட்டினா நாங்கள் போராடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து வந்து நம்ம மாநில கல்வித்துறை அமைச்சர் வந்து பொய்யாமொழி அவர்கள் வந்து போயிட்டு சந்திச்சுட்டு வந்திருக்கார். மத்திய நிதி கல்வி அமைச்சரை வந்து சந்திச்சுட்டுலாம் போயிட்டு வந்திருக்காரு. இதுக்கு ஏன் நீங்கள் பணத்தை தரல? அதாவது வந்து 15,000 ஆசிரியர்கள் வந்து இந்த சப்ஜெக்டில் வந்து வேலை செய்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு வருஷத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள், அதான் கலை நிகழ்ச்சி, இன்னும் நிறைய விஷயங்கள், சிறப்பு நிகழ்ச்சி, கல்வி நிகழ்ச்சி, அந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்க கல்வி நலனை கொண்டு. இந்த ஆசிரியர்கள்லாம் வந்து எப்படின்னா, ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அதில் என்ன மொத்த செலவு வந்திருக்கோ அதை வந்து 4 தவணையாக வந்து கொடுக்குறது. இதில் 40% மாநில அரசும் 60% வந்து மத்திய அரசும் கொடுக்கணும். இந்த வருஷத்துக்கானது வந்து கொடுக்கல, நிலுவையில் இருக்குது. எவ்வளவு தான் தாங்கும் ஒரு மாநில அரசு? இப்போ நம்ம வந்து ஒரு ரோசத்துக்காக வேலை செய்யலாம், ஆனால் வந்து எவ்வளோ தான் தாங்க முடியும்? மக்களுக்காக வந்து இந்த மகளிர் உரிமைத்தொகை, அப்புறம் வந்து அப்புறம் அவங்களுக்கு வந்து இலவச பஸ் பயணம், அப்புறம் மாநிலத்தில் வந்து புதல்வி, தங்க புதல்வி, அதுக்கு திட்டத்துக்கு 1000 ரூபா, அப்புறம் தவ புதல்வன் அதுக்கு 1000 ரூபா, இப்படி எக்கச்சக்கமாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வேறு சுமை மேலே சுமையாக வந்து எப்படி தாங்க முடியும் ஒரு மாநிலங்கிறதுனால போயிட்டு நம்ம கல்வி அமைச்சர் பொய்யாமொழி அவர்கள் வந்து போய் அங்கே மத்திய கல்வி அமைச்சர் போய் பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கு இந்த ஏன் நிதியை தராமல் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து இப்போ புதுசாக ஒன்று வந்து அவங்க வந்து கொண்டு வராங்க. அதாவது வந்து பிஎம் ஸ்ரீ, இதுக்கு பணம் தரல. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் நீங்கள் சேருங்க. அதை பிஎம் ஸ்ரீனா என்னென்னா வந்து கல்வி தரத்தை உயர்த்துறதான், மாநிலங்களோட கல்வி தரத்தை உயர்த்துறது. அது எத்தனை மாநிலங்கள்லாம் வந்து 28 மாநிலங்கள், அப்புறம் யூனியன் பிரதேசம். இதில் வந்து 6448 பள்ளிகளை தரம் உயர்த்துறதுக்கு அதில் தமிழ்நாடு வருதாம். சரி, அதை என்ன அப்படின்னு சொல்லி அதை படித்து பார்க்கும்போது வந்து எல்லாம் இருக்குது, மற்றதெல்லாம் ஒத்துக்கிறோம், ஒன்று மட்டும் ஒத்துக்க முடியாது. என்னென்னா அதில் ஹிந்தியை திணிக்கிறது. ஹிந்தி பாடமாக எடுக்கணும், ஹிந்தி எடுத்தால் வந்து கல்வி தரம் உயர்ந்துடும். மெயினாக வந்து இவங்க வந்து ஹிந்தியை வந்து படிங்க படிங்கன்னு திணிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு இதை வந்து பிளாக்மெயில் இதை பண்ணுறாங்க.
எங்கப்பன் கூறுக்குள்ள கதையாக வந்து திரும்பவும் அப்படியே கொஞ்ச நாள் விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் திரும்பவும் அதே இதுக்கு வர்றது. இந்த 6 ரூபாய் 6 ரூபாய்னு வடிவேலு சொல்லியிருப்பார்ல காமெடியில் வந்து திரும்பவும் 6 ரூபாய் 6 ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஹிந்தியை திணிக்காத திணிக்காத நம்ம சொல்ல அவங்க நான் திணிக்கலை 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 நான் திணிக்கிறேன் அப்புறம் சொல்லி திணிக்கிறேன் திணிக்கிறேன்னு அப்படி திணிக்கிறது. அந்த மாதிரி இந்த பிஎம் ஸ்ரீ திட்டங்கிறது அதில் வந்து நம்ம வேணாம்னு சொல்கிறோம். அதுக்காக வந்து பிளாக்மெயில், நீங்கள் வந்து ஒழுங்காக அந்த திட்டத்தில் நீங்கள் கையெழுத்து போடணும், போடாட்டினா நாங்கள் வந்து அந்த ஆசிரியருக்கு அந்த என்னது ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி நிதியை வந்து தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போக இப்போ இதில் கையெழுத்து போடாமல் இருக்கிறனால இந்த பணத்தை தராமல் இழுத்தடிச்சிட்ருக்காங்க. இது போக வந்து இப்போ நம்ம கவர்னர் வந்து RN Ravi அவர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு இதில் போயிட்டு பேசியிருக்காரு. என்னென்னா வந்து தமிழகத்தோட வந்து கல்வித்தரம் வந்து மத்திய அரசோட பள்ளிகள் படிக்கிறாங்கல்ல, அதை விட வந்து தமிழக கல்வித்தரம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடும்போது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விட மாநிலத்தோட கல்வித்தரம் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ வந்து மொத்தமாக அப்படியே அப்படியே சுற்றி ஊரை சுற்றி அதாவது என்ன தலையை மூக்கை தொடுறதுக்கு வந்து அப்படியே தலையை சுற்றி வந்து மூக்கை தொடுற மாதிரி கதை தான் வந்து வந்திருக்காரு. சரி, கல்வித்தரம் எந்த வகையில் இல்லை, சரி எந்த இதை பண்ணுன்னு இப்போ சொல்கிறீங்க. எப்படி சொல்கிறீங்கன்னா அதுக்கு வந்து டேட்டாவை சொல்லுங்கள். சரி, நீங்கள் வந்து முதல்ல அணுகுண்டு வெடிச்சிங்களே, டாக்டர் அப்துல் கலாம் ஐயா வச்சு அணுகுண்டு பொக்ரானில் வெடிச்சிங்கல்ல, உலக நாடுகளே வந்து திரும்பி பார்த்துச்சுல, அவர் எந்த மாநிலத்திலேருந்து படித்து போனார்? அப்போ அவர் கல்வித்தரம் இல்லாதவரை வச்சு தான் நீங்கள் வந்து அந்த அணுகுண்டை வெடி சோதனை பண்ணீங்களா? இல்லை வந்து இஸ்ரோவில் ஒர்க் பண்ணுற எங்கள் இவர் நிலவுக்கு சந்திரயான் அனுப்ப முயற்சி பண்ண சிவன் வந்து டைரக்டராக இருந்தார். இப்போ வந்து கடைசியாக வந்து சந்திரயானுக்கு வெற்றிகரமாக அனுப்பின திட்டக்குழு தலைவர் வந்து வீரமுத்துவேல், அவர் வந்து எங்கேருந்து வந்தார், எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இவங்கெல்லாம் வந்து கல்வி தரம் இல்லாத பாடத்திட்டத்தை படித்து தான் வந்து இதெல்லாம் செஞ்சு முடித்தாங்களா? நீங்கள் மாறு தட்டினீங்கல்ல, நாங்கள் பாருங்கள் விட்டுட்டோம் பாருங்கள், சந்திரயானுக்கு விட்டோம் பாருங்கள், அப்படிலாம் விட்டு சந்திரயான்னு சொல்லி விட்டீங்க. இப்போ வந்து ஆதித்யா, அப்புறம் வந்து இன்னும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. செயற்கைக்கோள் அப்பப்போ பறந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் யார் அங்கெல்லாம் இருக்கிற இன்ஜினியர்லாம் யார்? எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், அரசு பள்ளியில் படித்தவங்க தான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அப்போல்லாம் தெரியலையா? இல்லை இப்போவும் இது தெரியலையா?
என்ன கணக்கில் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? கல்வித்தரம் அப்புறம் ஏன் இந்த கல்வித்தரம் இல்லைன்னு சொல்லிட்டு திருவள்ளுவரை வந்து ஏன் பிடிச்சி அப்பப்போ தொங்கிட்டு கிடக்குறீங்க? பிரதமர்லேருந்து எல்லோரும் அப்பப்போ திருக்குறளை மேற்கோள் காட்டுறீங்களே, அது எந்த பாடத்திட்டத்தில் இருக்குது, எந்த மொழியில் இருக்குது? இல்லை வந்து இந்த அகநானூறு புறநானூறுன்னு ஒன்று இருக்கே தெரியுமா உங்களுக்கு? திருக்குறள் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அகநானூறுங்கிறது வந்து காதல், தலைவி தலைவன், அந்த அந்த குடும்ப அந்த அன்பு, அந்த பரிமாற்றங்கள், அது சார்ந்தது வந்து அகநானூறு. போர் பற்றிய செய்திகள், வீரம், எங்களுடைய தமிழ் வீரம், மற்றதெல்லாம் எப்படிலாம் நடந்தது அப்படிங்கிறது வந்து போர்க்களம்லாம் நடந்தது எப்படி அந்த காலத்தில் வந்து பண்ணாங்கிறது வந்து அந்த புறநானூறு. இந்த அகநானூறு புறநானூறு படித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கல்வியில் தரம் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு வந்து. எல்லாமே இங்கே இருக்குது, எங்கள்கிட்ட இருக்குது. ஒருத்தன் வந்து தன்னுடைய தாய்மொழி வழியாக தான் சிந்திக்கிறது மூலமாக தான் அவன் வந்து ஒரு ஒரு கிரியேட்டராக வர முடியும். அந்த சிறந்த ஒரு புதிய சிந்தனைகளை கொண்டும் புதிய கண்டுபிடிப்புகளையும் அவன் கொண்டு வர முடியும். நீங்கள் சொல்கிற அந்த ஹிந்தி மூலமாக நீங்கள் அதை தான் மறைமுகமாக திணிக்கிறீங்க. கல்வி தரம் தாழ்ந்து விட்டு தரம் தாழ்ந்து ஹிந்தி ஹிந்தி இல்லை அதை சொல்லி நீங்கள் தரம் தாழ்ந்துட்டுன்னு சொல்கிறீங்க. ஒரு இதில் இப்படி தான் பேரறிஞர் அண்ணாட்ட வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஹிந்தி அவருடைய ஹிந்தி நண்பர், வட இந்திய நண்பர் சொல்லியிருக்காரு, ஹிந்தியை கற்றுக்கிறீங்க எல்லோரும் கற்றுக்கிறீங்க, அதை ஒரு மாதத்துல கற்றுக்கலாம், நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அண்ணா சொன்னாராம், ஆமாம் அதில் ஒரு மாதத்துக்கு மேலே கற்றுக்கிறதுக்கு அதில் என்ன இருக்குது அந்த மொழியிலேன்னு சொன்னாராம். அந்த மாதிரி அதில் என்ன இருக்குது, இன்னும் எவ்வளவோ தமிழ் மொழியில் இருக்குது. நீங்கள் தரம் தாழ்ந்து விட்டுன்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள், எங்கள் தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே வந்து ரெண்டாவது பொருளாதாரத்தில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. இதெல்லாம் எந்த கல்வி தரத்தினால அதெல்லாம் முயன்ற நடந்து முடிஞ்சிச்சு? சரி, நீங்கள் அதெல்லாம் விடுங்க, கல்வி தரம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் காலையில் அப்படியே வாக்கிங் போகும்போது சென்னையில் நடக்கிற அந்த மெட்ரோ பணிகள், அதே மாதிரி அங்கங்கே நடக்கிற பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த ஒர்க்கெல்லாம் போய் பாருங்கள், யார் வந்து வேலை செய்கிறேன்னு பாருங்கள். எல்லாம் வட இந்தியா பக்கத்தில் இருந்து தான் வர்றாங்க. அப்போ அந்த கல்வியின் தரம் உயர்ந்த நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையிலே அவங்க கல்வி தரம் உயர்ந்திருந்தால் அவங்க ஏன் இங்கே வர்றாங்க? வந்து ஏன் இந்த கூலி வேலைக்கு வர்றாங்க? ஒவ்வொருத்தரும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்க வேண்டியது தானே, பெரிய கண்டுபிடிப்பாக விஞ்ஞானிகளாக இருக்க வேண்டியதானே. தமிழ்நாட்டில் தான் எல்லாம் வந்து சேர்றாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் நகரங்களை விட்டு இப்போ கிராமத்துலலாம் உள்ளே வந்துட்டாங்க எல்லாருமே.
அதை வந்து தவறுன்னு சொல்லலை. நீங்கள் போய் எட்டி பாருங்கள். ஒரு காலையில் வாக்கிங் போங்க, அப்படியே போங்க, ஒரு இடத்துக்கும் போங்க, போய் பாருங்கள், தெரியும் இப்போ உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து தரம் குறைஞ்சிருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வேலை செய்கிறதுக்கே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வந்து வேலை செய்கிறதுக்கு ஆளை தேடி கண்டுபிடிக்க முடியிருக்கு. ஏன்னா எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கல்வித்தரம் உயர்ந்துகிட்டு இருக்குது. அதுக்கு ஊக்கப்படுது, அரசு வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து உண்மையிலேயே அக்கறை இருந்துச்சுன்னா, இல்லை உண்மையிலேயே கல்வித்தரம் கம்மியாக இருக்குன்னு அப்படின்னு தோணுச்சுன்னா, நீங்கள் சும்மா தானே இப்போ வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமல் தான் இருக்கீங்க. அந்த கிண்டி ராஜ்பவன் வந்து காலியாக தான் இருக்குது. நீங்கள் யார் எப்படி கல்வித்தரம் கம்மியாக இருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு, அந்த மாணவர்களெல்லாம் கூப்பிட்டு டியூஷன் எடுங்க. உண்மையான ஆற்றப்பற்றுவாளர்னால் நீங்கள் அதை செய்யுங்க பார்ப்போம். நான் அந்த மாதிரி இந்த இத்தனை பேரை வந்து படிக்க வச்சுருக்கேன் எங்கள் அதில் சொல்லி, நான் படிக்க வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி செய்யுங்க, அதை செய்யுங்க. அப்போ நன்றியுள்ளவங்களாக இருப்போம் நாங்கள்.